திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே செம்மலை கவுண்டம்பாளையம் கிராமத்தில் கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டனர் கொலை குற்றவாளிகளை போலீசார் பதினான்கு தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர் கொலை சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் சிசிடிவி கேமராக்கள் இல்லாததால் போலீசாரின் விசாரணையில் தொய்வு ஏற்பட்டுள்ளது இந்நிலையில் நேற்று அவினாசிபாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஒன்பது ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோருடன் பலடம் காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் ஆலோசனையில் ஈடுபட்டார் தோட்ட வீடுகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார் இதுவரை பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் ஐநூறு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன நூற்று தொன்னூறு தோட்டத்து வீடுகளில் நூற்று எண்பது இடங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது என டிஎஸ்பி தெரிவித்தார் இரவு காவலர்கள் துப்பாக்கியுடன் ரோந்து சந்தேக நபர்கள் குறித்து உடனடி தகவல் அளிப்பு அனைத்து வீடுகளிலும் அவசர உதவி ஸ்டிக்கர் தோட்ட வேலையாட்களின் ஆதார் சரிபார்ப்பு பொது இடங்களில் மது அருந்துவோர் மீது நேரடி வழக்கு பதினான்கு தனிப்படைகள் குற்றவாளிகளை தேடி வருகின்றன விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என டிஎஸ்பி உறுதியளித்தார் இப்போ இது வந்து பொதுவாக வந்துட்டு இப்போ கிராமங்களுக்கும் போலீஸுக்கும் இடைவெளி வந்துட்டு குறைக்கணும் கிராம பகுதி மக்கள் வந்து நேரடியாக வந்து போலீஸோட கண்காணிப்பு ப்ளஸ் போலீஸோட ஒத்துழைப்பும் கூப்பிட்டுணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சிசிடிவி கேமரா பொறுத்து சம்பந்தமாகும் அதே சமயத்தில் பொதுவாக கேஸ் அவேர்னஸ் ப்ளஸ் வந்து அந்த கஞ்சா சம்மந்தமாகவும் உட்கா சம்மந்தமாகவும் இந்த மாதிரி தகவலை வந்து போலீஸுக்கு நேரடியாக அவங்க சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பஞ்சாயத்து தலைவர் மற்றும் விஏஓ அவங்க வில்லேஜ் அஸ்டண்ட்டை வச்சுட்டு இப்போ மீட்டிங் வந்து போகிறோம் இல்லை பிடிக்கிறதுக்கு காரணம்னு எதுவும் கிடையாது நிறையா சந்தை நபர்கள் வந்து விசாரித்து முடிச்சுருக்கணும் நாங்கள் இதில் வந்து சில தடயங்கள் கிடைக்காமல் இருக்கிறதுனால வந்துட்டு இந்த குற்றவாளி நெருங்குறது கொஞ்சம் டைம் ஆகுது மற்றபடி பாசிட்டிவ் தான் போயிட்டுருக்கு கூடியவர்களாக கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சி இல்லை ரீச் ஆகுதுன்னா எல்லா விஷயங்களும் இப்போ நேரடியாக வந்து சொல்ல முடியாது ஆனால் விரைவில் வந்து கண்டிப்பாக வந்து கைது பண்ணிக்கலாம் இல்லை இப்போ பல்லணம் உட்கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஃபார்ம் ஹவுசஸ் அதாவது தோப்பு வீடு சொல்லிட்டு தனிப்பட்ட வீடுகள் எங்கெங்க இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே போலீஸ் நோட்டீஸ் கொடுக்குறது விழிப்புணர்வு நோட்டீஸ் கொடுக்குறதுன்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போ அதே சமயத்தில் போலீஸ் சார்பாகவும் சில இடங்களில் முக்கியமான இடங்களில் வந்துட்டு கேமரா வந்து மாட்டப்பட்டிருக்குது பொதுமக்கள் இப்போ அதிகமாக ஒத்துழைப்பூர்றதுனால கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஐநூறு கேமராக்கு மேலே அந்த தனிப்பட்ட வீடுகளாக மாட்டிருக்காங்க ஒவ்வொரு வீட்லையுமே தோப்பு வீடுகள் இருக்குது அந்த வீட்டில் வந்துட்டு அஞ்சுலேருந்து ஏழு கேமரா வரைக்கும் மாட்டுறாங்க சில வீடுகளில் ஒன்று ரெண்டு கேமரா வந்து மாட்டுறாங்க பட் இந்த பகுதிகளை கவர் பண்ணுற மாதிரியான இருக்குது அந்த காட்டு பகுதிகளில் போலீஸ் சார்பில் வந்து கம்பங்களை அமைச்சு நாங்களே வந்து ஸ்பான்சர் எடுத்து கேமராவும் மாட்டிட்டு இருக்கோம் இப்போ அதிகமாக விழிப்புணர்வு ஆயிருக்குது மக்கள் நிறையவே கோஆப்ரேட் பண்றாங்க இன்னும் அதிகமா எங்களோட எதிர்பார்ப்பு அது சம்பந்தமா ஒரு அஞ்சு இடத்துல நாங்க வந்து பூர்த்தி முடிச்சாச்சு பொருத்தி முடிச்சு இப்போ கேமரா வந்து ரன் ஆகவும் ஆரம்பிச்சிடுச்சு இன்னும் அதிகமான இடங்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆமாம் அது உண்மை தான் மக்களோட பாதுகாப்பு முக்கியங்கிறதுக்காக நான் வந்து அதிகமாக தான் பார்க்கற வச்சு போலீஸ் வந்து வீட்டு வந்து மாற்றி பண்ணி எல்லா இடங்களுமே இரவு காவலர்களும் துபாய்க்கோடு செக் போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சுங்கத்தில் பூசா செக் போஸ்ட்டு அமைச்சு முடிச்சாச்சு இன்னும் சில வேலைகள் இருலாம் பெண்டிங் இருக்குது இன்னும் அடுத்து முக்கியமான இடங்களில் எங்கெங்கெல்லாம் செக் போஸ்ட் போடலான்னு சொல்லிட்டு ஸ்பான்சரை வாங்கி இப்போ செக் போஸ்ட் போடுறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவோம்